Six, seven, eight, nine, ten, eleven, twelve. இதில் இந்த பாதத்தை முடிஞ்ச மட்டும் தரையில் ஊனி தூக்கு. இங்கே பாரு, அப்படி ஊனி அப்படி தூக்கு. Easy. Eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. ம் ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். அப்படியே நின்றுக்க, அப்படியே நின்று ரிலாக்ஸ் பண்ணு. ம் ஸ்டடி. இந்த காலம் அதே மாதிரி செய். ஆ இப்போ டுவெண்ட்டி கவுண்ட்டு. ஈஸி. அங்கே பாரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இங்கே பாரு, இது கீழே கீழே, இது மேலே. முட்டை மடக்காத. ஏன் முட்டை மடக்கிற? முட்டெல்லாம் மடக்கக்கூடாது. பாதத்தை மட்டும்தான் மேலே எங்கேயும் தூக்கணும். Easy. Up, down, up, two, up, three, up, four, up, five, up, six, up, seven, up, eight, up, nine, up, ten, eleven, தூக்கு, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. Relax. அப்படியே ரிலாக்ஸ் பண்ணு, அப்படியே பண்ணு.